திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே அரசு பேருந்து நிறுத்தாமல் ஓட்டிச் சென்று +2 மாணவியை ஓடவிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாணியம்பாடியில் இருந்து ஆலங்காயத்துக்கு பேருந்து சென்றபோது கொத்தக்கோட்டை நிறுத்தத்தில் பேருந்து நின்றுவிடும் என நினைத்து மாணவி காத்திருந்தார். ஆனால் பேருந்தை ஓட்டுநர் முனிராஜ் நிறுத்தாமல் நேராக சென்றுவிட்டார். மாணவி பஸ்ஸை துரத்திச் சென்று ஏறியதையும் ஓட்டுநர் இதை கவனிக்காமல் சென்றதையும் சிலர் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். இந்த வீடியோ வெளியானதைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. இதையடுத்து தமிழக போக்குவரத்து துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பேருந்து ஓட்டுநர் முனிராஜை பணியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி உத்தரவிட்டனர். மேலும் அந்த பேருந்தில் பணியாற்றிய நடத்துனர் தற்காலிக பணியாளர் என்பதால் அவரை பணியில் இருந்து விடுவிக்க சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ்நாடு போக்குவரத்து துறை சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணை நடத்தி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது.